நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி, சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு ராசிநாதனுக்கும் ராசியில் வந்து ராசிநாதன் அமர்ந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. இவர் என்ன பன்னெண்டு மாதமாக உட்காந்துருக்க போகிறார். ஒரு மா ஒரு மாத கிரகங்கள் சுக்கிரன் பொறுத்தவரையிலும் இந்த ஒரு மாதம் இருப்பார். அப்போ இந்த ஒரு மாதம் இருக்கிற வரைக்கும் இந்த ராசியை அவர் நல்லது பண்ணிட்டு தானே போவார், நல்லது செஞ்சுட்டு தானே போவார். அப்போ சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள் சாதிக்கக்கூடிய நேரம் இதுன்னு சொல்லலாம். இல்லை, துலா ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் போயிட்டுருக்கு? சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு சுமாரான பலனை தருமா இல்லை சூப்பரான பலனை தருமா? பாருங்கள், அற்புதமான பலனை தரப்போகிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இருக்க போகிறீர்கள். ராசிநாதன் ராசியில் இருப்பதால் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்பட்டு தொழிலில் உத்தியோகத்தில் ஸ்திரமாக வேலை பார்த்து ஸ்டடியாக இருந்து நல்ல சம்பாத்தியத்தை பார்த்து சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம். ஒன்பதுக்குடைய புதன் அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார். ஸோ மொத்தத்தில் புதன் சுக்கிரன் இணைவு என்பது ஒரு மாபெரும் இணைவு. பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா மற்றும் தொலைக்காட்சி துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதாவது இந்த அறிவு ஜீவிகள்னு சொல்லலாம். அதாவது சினிமா டைரக்டரு, டே எழுத்தாளர்கள், நடிகர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், ஜோதிட ஜோதிட அன்பர்கள், இவங்க எல்லாருக்குமே ஒரு பொற்காலம், சாதிக்கக்கூடிய நேரம் இது, சரித்திரம் படைக்கக்கூடிய நேரம் என்று சொன்னால் மிகையாக. பாருங்கள், ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார். குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தா அதை விட சிறப்பு வேறு ஒன்றும் இல்லைங்க. அதாவது தனகாரகன் தனஸ்தானத்தை பார்ப்பதால் தன பிராப்தி உண்டு, பொருளாதார மேன்மை உண்டு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை உண்டு. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம்.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்களுக்கு சிறப்பான நேரம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். அற்புதமான நேரம். குடும்பத்தில் எல்லோரும் ஒத்துமையாக இருப்பாங்க, அற்புதமாக இருப்பாங்க. ஆனால் ஏழாம் வீட்டை சனி பார்க்குறார். ஏழுக்குடையவன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரலாம். இல்லை கணவன் மனைவி அதாவது யாருக்காவது ஒருத்தர் உடம்பு முடியாமல் போகலாம், அவ்வளோதான ஒழிய மற்றபடி குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கொடிகட்டி பறக்கக்கூடிய நேரம், சாதிக்கக்கூடிய நேரம். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. இந்த நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் குரு பார்வையில் இருக்கிறதால மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இது. அதே நேரத்தில் சனி வக்ரம் பெறுகிற வக்ரம் பெறுவதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம், பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம், எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. அதாவது சந்தோஷ குறைவு ஏற்படும் உங்களுக்கு. எல்லாம் இருக்குது, எல்லாம் ஓகே, நூறு சதவீதம் சிறப்பாக இருக்குது. வீட்டில் தேனாறு பாலாறு ஓடினாலும் சந்தோஷம் என்பது உங்களுக்கு துளி கூட இருக்காது. மற்றபடி ஆறில் ராகு எதிரிகள் அடங்கி போவார்கள். அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு நேரம். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தருமா தரும். இந்த சனி பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கறது நண்பர்கள் விரோதமாக மாறுவார்கள். நண்பர்கள் சொல்லி புரிய வைங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டு கூட்டு தொழிலில் பிரச்சனை வரலாம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி உங்களுக்கு இந்த செவ்வாய் ஏழுக்குடையவன் ஒன்பதில் இருக்கார். இந்த ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். செவ்வாய் பாருங்கள், எட்டாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குது, குருவும் நாலாம் இடத்தை பார்க்குது. அப்போ வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, ஃப்ளாட்டு வாங்க, தோட்டம் துறவு வாங்க, இது ஏதாவது ஒரு நிலை கண்டிப்பாக உங்களுக்கு செயலாற்றுவீர்கள். சக்ஸஸ் ஆன நேரம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு நேரம். ரசாயனத்துறையில் இருக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான ஒரு நிலை. விவசாயம் பண்ணக்கூடியவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்குறார். அற்புதங்க. இந்த சனி பத்தாம் இடத்தை பார்த்தா அதிகப்படியான உழைப்புங்க, அவ்வளோதாங்க, பயப்பட வேண்டாம். பதினோராம் இடத்தை குரு பார்க்குறாரு. நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரப்போகுதுன்னு நினச்சதை கா காரியம் சாதிக்க போகிறீங்க. ஆனால் சனி பத்தாம் இடத்தை பார்க்குறது என்னன்னா அதிகப்படியான உழைப்பு. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவர் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி இன்புட் இருந்தால் அவுட்புட் கண்டிப்பாக இருக்கத்தானங்க இருக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பதினொன்னில் சூரியனே இருக்கிறார். பத்துக்குடையவன் பதினொன்னில் இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார். லட்சுமி கடாட்சம், அதாவது நல்ல சம்பாத்தியம் இருக்க போகிறது. அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கப் போகிறது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட், ஆன்மீக துறையில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். பெண்களால் வருமானம் வரும், பெண்களால் செலவினங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நிலை. தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையிலும் செலவினங்கள் இருக்கும். மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.